ஊட்டியில் கடந்த எழுபத்து மூன்று ஆண்டுகளில் இல்லாத வெப்பம் பதிவாகியுள்ளது. வரலாறு காணாத வெப்பநிலைக்கு என்ன காரணம் என்பதை விளக்குகிறது இந்த தொகுப்பு.
எங்கு வெயில் அடித்தாலும் ஊட்டிக்கு போகலாம், ஆனால் ஊட்டியிலேயே வெயில் அடித்தால் எங்கு போவது என சொல்லத் தொடங்கியுள்ளனர் தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் கோடை வெயில் உச்சத்தை எட்டியுள்ளது. வெயிலின் தாக்கம் இன்னும் சில வாரங்கள் அதிகரிக்கும் என்றும் சில இடங்களில் வெப்ப அலை வீசும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஐபிஎல் பேட்ஸ்மேன்களைப் போல வெயிலோ நாளுக்கு நாள் சதமடித்து வருகிறது. கோடை வெயிலில் இருந்து தப்பிக்க மலைகளின் அரசியான ஊட்டிக்கு மக்கள் படையெடுத்து வருகின்றனர். ஆனால் வெயிலோ ஊட்டியையும் விட்டு வைக்கவில்லை என்பதே நிதர்சனம். கடந்த எழுபத்து மூன்று ஆண்டுகளில் பதிவானதை விட ஞாயிற்றுக்கிழமை எண்பத்து நான்கு புள்ளி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இருபத்து நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மட்டுமே இருக்கும் சூழலில் அதிகபட்சமாக ஞாயிறன்று இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றாம் ஆண்டிலிருந்து இதுவரை பதிவான வெப்பநிலையில் இதுதான் மிக அதிகம். அதிகப்படியான மரங்கள் வெட்டப்படுவது, சதுப்பு நில காடுகளை அழிப்பது, விளை நிலங்களை அழித்து கட்டடங்கள் கட்டுவது, அதிகரிக்கும் சுற்றுலா பயணிகளின் வருகை, அவர்களின் வாகனங்களில் இருந்து வெளியேறும் புகை போன்றவை நீலகிரியில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்க காரணிகளாக பார்க்கப்படுகிறது.
இது வரைக்கும் மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டிகிரி தான் அதிகமாக வந்திருக்கு. குறைந்தபட்சம் வின்டரில் வந்து ஜீரோ டிகிரி ஆகும். அதே சமயத்தில் சம்மரில் வந்து குறைந்தது ஒம்போதுலேருந்து பன்னெண்டு டிகிரியாகவும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ கடந்த ஒரு வார காலமாக பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி எட்டு டிகிரியை வந்து ரீச் ஆயிடுச்சு. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான அறிகுறி நம்மளுக்கு. டூரிஸ்ட்டை வந்து ரெகுலேட் பண்ணலாம். இப்போ வந்து இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் வெஹிக்கிள் தான் இங்கே விடணும்னா பத்தாயிரம் வெஹிக்கிள் இது பண்ணி ஸ்க்ரீன் பண்ணிட்டு பத்தாயிரம் வெஹிக்கிள் அடுத்த நாள் விடணும். இந்த மாதிரி ஒரு ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்கனாக்கா டூரிஸ்ட்டும் வருவாங்க. அதே சமயத்தில் நம்மளுடைய மாநில மாவட்டத்தையும் நீலகிரி மாவட்டத்தையும் பாதுகாக்கலாம்.
சமவெளியை விட இதுபோன்ற மலை பிரதேசங்களில் சுட்டெரிக்கும் வெயில் மனிதர்களை வெகுவாக பாதிக்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார்.
இப்போ நம்ம ஊட்டிலாம் கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு மீட்டர் உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு சதவிகிதம் வந்து நமக்கு வந்து புற ஊதா ஊதா கதிர்களின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த சன்பர்னு, அதுக்கப்புறம் வந்து கண்ணில் வந்து பளீர்னு வெளிச்சம், Ooty போனாலே தெரியும் சமவெளியோட வந்து வெளிச்சம் ரொம்ப பளீர்னு தெரியும். அது ஏன்னா வந்து அந்த புற ஊதா கதிர்களின் அளவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான்.
அதிகரித்து வரும் வெப்பம் உதகை மக்களை மட்டுமன்றி அங்கு சுற்றுலா செல்வோருக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற வெயிலை வாழ்நாளில் கண்டதில்லை என உள்ளூர் வாசிகள் புழங்குகின்றனர்.
கிட்டத்தட்ட வெயில் ஒன்பது மணி ஆச்சுனாலே வெளுக்க ஆரம்பிச்சிருது.
ஃபேனு போடுற நிலைமை வந்துருச்சு ஊட்டிக்கு. இப்போ எல்லா கடையிலும் பெரும்பாலும் ஃபேன் மாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேன் இல்லாமல் பிளைன்ஸ் தான் இருக்க முடியாதுன்னு பார்த்தா இங்கே ஊட்டிலே இருக்க முடியாத நிலைமை ஆயிடுச்சு. தண்ணி பிரச்சனை பெரிய பிரச்சனை. இப்போ தண்ணி வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் தான் விட்றாங்க.
ஏப்ரல் மே மாதங்களில் கோடை மழை தொடங்கும் நிலையில் அடிக்கிற வெயிலில் எப்பொழுது மழை வரும் என வானம் பார்த்த பூமியாக உதகை மக்கள் காத்திருக்கின்றனர். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்திகளுக்காக நீலகிரியில் இருந்து செய்தியாளர் ஐயாசாமி.